ஹாய் ஃபேன்ஸ் வெல்கம் டு ஹெலூஸ் கிச்சன் இன்னைக்கு இந்த வீடியோ எல்லாம் ஒரு பெரிய நெய் மீன் கட் பண்ணுறாங்க பார்க்கலாம் இன்றைக்கி திங்கட்கிழமை மீன் நிறையவே வந்துருந்து நெய் மீனெல்லாம் வந்துருந்து நிறைய சின்ன சின்ன மீன்களும் பெரிய மீனும் நிறைய இன்றைக்கி மீன் மையம் ஒன்று பார்த்துடுங்க ஒரு நிமிஷம்ண்ணா അവിടെ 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 വാ ആലുവന ജാഗരന്ദം ആലുവന ജാഗരന്ദം എവിടെ ആലുവന ഇതിനെ ഇതിനെ അപ്പോൾ ചായലൊക്കെ ആയിട്ട് ചല്ലേ ആഹ ആ ആ വീഡിയോ എടുക്കാനായിട്ട് ആലുവ ജാഗരന്ദം വിചാരം എടുക്കാം 300 കിലോമീറ്റർ ആണ് ഇതി 300 കിലോമീറ്റർ 300 കിലോമീറ്റർ അല്ലേ എത്ര എടുക്കും 25 മിനിറ്റ്ക്കുള്ളിൽ പോവേ ஒன்பது கிலோமீட்டரா அஞ்சு கிலோமீட்டரா இங்க இருந்து வண்டி ட்ரெயின்ல போறோம் என்ன வண்டி இல்ல ஒன்பது கிலோமீட்டர் அஞ்சு மணி உள்ளே போவாடி வண்டி புடிக்குது பேர்ல ஏ எந்த அப்படி பறந்தா போவாடி நீ எல்ல மேப்லயே கடச்சு மேப்ல மேப்ல கடச்சு கைடா ஒன்பது கிலோமீட்டர் அஞ்சு மணி போறானே போ பறந்தா போறானே பறந்து போறானே அப்படி தான் இருக்கு இல்ல வந்து ஆமா மதுரை <laughs> போவான் <laughs> இது கிலோ எவ்வளோ ரூபாண்ணா நெய் மீன் ஒரு கிலோ வந்து இதுக்கு முள்ள அங்கே ஒன்றும் இல்லை ஆமா வைக்கம் மூணு போட்டு சாக்கா கால்ந்து போயிடாங்க ஒரு காய் அவரு அவங்க நாட்டின் கொண்டு போட்டியா ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் மண்டே மார்க்கெட் வந்தீங்கன்னா என்ன மீன் வாங்கினாலும் வெட்டணும்னு நினச்சிங்கன்னா செல்வா நாட்டையோ அந்த அக்காட்டையோ கொண்டு கொடுக்கலாம் நமக்கு ஏற்றாப்பில் வெட்டி தருவாங்க இன்றைக்கி மீன் நிறையவே உண்டு நெய் மீன் இது கிலோ ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க துண்டு போட்டு விற்கிறாங்க அப்போ துண்டையுமே நம்ம மதிப்பாக ஒரு வேலை சொல்லுவாங்க அவங்களும் கணக்காகுதுன்னு சொல்லுவாங்க அதை வேலை பேசி வாங்கணும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் வரைக்கும் இந்த புது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் தேங்க்யூ பாய்